அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இடம்பெற்றுள்ள கவிதை பேழையில் உள்ள ஒரு பாடல். பாடலின் தலைப்பு புத்தியை தீட்டு. ஆலங்குடி சோமு எழுதிய இந்த பாடலை இப்போ இசையுடன் பாடலாம். வாங்க பாடலுக்கு போவோம். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, அன்புக்கு பாதை விடு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா. இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகுமப்பா, மறைந்தே போகுமப்பா. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகபாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதை எண்ணி பாரு தெளிவாகும். கத்தியை தீட்டாதே தம்பி புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு. அன்பார்ந்த பெற்றோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, இந்த பாடல் பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Aram Veera சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண கொடுங்க. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.